கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த புலம்பலை வந்து யார்கிட்ட நம்ம புலம்புறோம் அப்படின்றத நம்ம ரொம்ப கவனமா நீங்க கவனிக்கணும். இந்த புலம்பல் வந்து எப்ப ஆனந்த களிப்பா மாறும், இந்த புலம்பலை ஆண்டவர் எப்ப மாற்றுவார் அப்படின்னு சொன்னா, நம்ம மனுஷங்களிடத்துல புலம்புனா அது ஆசீர்வாதமா மாறாது, ஆசீர்வாதமா மாறாது. ஒரு டைம் கேட்பாங்க, ரெண்டு டைம் கேட்பாங்க, அவ்வளவுதான். மூணாவது டைம் நீங்க சொல்லும் போது ஏற்கனவே நீங்க சொல்லிட்டீங்கன்ற வார்த்தையை சொல்லுவாங்க. அப்ப அப்பதான் சொல்லிட்டீங்களே, ஜெபம் பண்ண சொல்லிட்டீங்களே, போதும் போதும். அதனால மனுஷன் வந்து நம்முடைய புலம்பலை கேட்கிற அளவுக்கு அவங்க அவைலபிளா இல்லை, அவைலபிளா இல்லை. நான் நினைக்கிறேன், நீங்க உங்களுடைய புலம்பலை யார்கிட்ட புலம்புங்க அப்படின்னு சொன்னா, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும், ஆண்டவர் சொல்கிறார், என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன். ஆமென். சோ இந்த சுப்பாத்தாள் ஸ்ட்ரீட்டு, இந்த சிவானந்த காலனி, இது எல்லாத்துலயும் அப்ப வந்து பேஷன் பிளஸ் அப்படின்னு சொல்ற ஒரு பைக் எனக்கு ஒருத்தங்க வாங்கி கொடுத்தாங்க. இந்த பேஷன் பிளஸ், அந்த பைக்ல வந்து ஹெல்மெட்டை போட்டுட்டு யாருக்குமே தெரியாது. இந்த Sivananda colony road, Subbathal street road, இந்த கோயம்புத்தூரை சுத்தி கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டருக்கு எல்லா இடத்துலயும் என்ன இருக்கும்னா, என்னுடைய கண்ணீரோட சேர்ந்த புலம்பல் இருந்துட்டே இருக்கும். யாருக்குமே தெரியாது, யாருக்குமே தெரியாது. அப்ப என்னுடைய ஸ்தாபனத்தினுடைய தலைவர்கள் இங்க வரும்போது கேட்பாங்க, உங்களுக்கு ஏதாவது செய்யணுமா, உங்களுக்கு ஏதாவது வேணுமா, உங்களுக்கு ஏதாவது பண்ணணுமா? அவங்கள்ட்ட போய் இல்ல இல்ல இல்ல, ஒன்னும் இல்ல, ஒன்னும் இல்ல, ஒன்னும் இல்ல. ஆனா எல்லாத்தையும் அன்னைக்கு நடந்தது, நான் என்ன குறிச்சு என்ன நினைக்கிறேன், என் எதிர்காலத்தை குறிச்சு என்ன நினைக்கிறேன், யார் என்ன திட்டுறாங்க, இவங்க எப்படி பேசுறாங்க, இது எல்லாத்தையுமே பைக்ல போகும்போது கண்ணீர் மட்டும் அப்படியே தாரதாரையா வந்துட்டு இருக்கும். வாயில ஏசப்பாட்ட சொல்லிட்டே இருக்கிறது. அப்படியே இந்த ஆண்டவரிடத்துல புலம்பி முடிச்சதுக்கு பிறகு ஒரு ஆறுதல் வரும் பாருங்க, ஒரு ஆறுதல் வரும் பாருங்க. என்னமோ எல்லாத்தையும் சொல்லிட்டேன்டா அவர்கிட்ட, அவ்வளவுதான், அவர் கேட்டுட்டாரா. அந்த மாதிரி ஆறுதலை ஒரு நாள்ல நிறைய நாள் நான் உணர்ந்திருக்கிறேன். ஆனா இன்னைக்கு நான் சொல்றேன், மனுஷன் புலம்புன எதுக்குமே எனக்கு பதில் வந்ததில்லை. மனுஷனிடத்துல புலம்புனது எல்லாமே இன்னைக்கு நெகட்டிவா தான் வந்துட்டு இருக்கு. அன்னைக்கு ஒரு நாள் என்கிட்ட இப்படி புலம்புன இல்ல அப்படின்னு அவங்க இன்னைக்கு அந்த கோணத்தோட தான் என்ன பாக்குறாங்க. ஆனா ஆண்டவரிடத்துல புலம்புன ஒண்ணு கூட இன்னைக்கு வரைக்கும் வீணா போனதே இல்லை. என்னென்ன சொன்னனோ, என்னென்ன புலம்புனோ அத்தனையும் கர்த்தர் இன்னைக்கு சாட்சியா இருந்தது.